ஸ்ரீ அஸ்ட்ரோ நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தலைப்பு தை மாதத்திற்கான ரிஷபராசி நேயர்களுக்குண்டான பலன்களை பார்ப்போம். தை ஒன்றாம் தேதியிலிருந்து தை முப்பதாம் தேதிக்கு உண்டான பலன்களை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரிஷபராசி நேயர்கள் பொதுவாகவே வந்து உழைப்புக்கு ரொம்ப அஞ்ச மாட்டாங்க. நிறையா கடுமையான உழைப்பாளிகள். எதையுமே முன்ன பின்ன யோசிக்காமல் எந்த ஒரு பொய் ஏமாற்றுகள் இல்லாமல் வந்து உழைக்கணும்னு நினைப்பாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு தை மாத ராசி பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களுக்கு ஏதாவது வழக்கு கோர்ட் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இந்த மாதத்தில் நல்ல ஒரு முடிவுக்கு இவங்களுக்கு ஜாதகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தாய் வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். அதாவது தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வர வேண்டியது இருந்ததுன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கிய அமைப்பு வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் வந்து இவங்க புதிய நட்புகள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய நட்புகள் திடீர்னு எங்கேயாவது ஒரு ட்ராவலில் இருக்கிறப்ப ஒருத்தவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுவாங்க. திடீர்னு ஒரு ஃபேஸ்புக் மூலம் ஃப்ரெண்ட்ஷிப் வருவாங்க. அப்படிப்பட்ட நண்பர்கள்ட்ட வந்து இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய நண்பர்கள் சேர்க்கை வந்து இப்போ வேண்டாம். வீடு, மனை, வாகனம் அதெல்லாம் வந்து வாங்கக்கூடிய அமைப்புகள் வந்து இருக்குது. புதியதாக எதுவும் கடன் வாங்கக்கூடாது. இந்த நேர் ரிஷபராசினிகள் வந்து புதியதாக கடன் வாங்க வேண்டாம். இவங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. இந்த ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்சு. அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் மற்றும் வெண்மை. இவங்களுக்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே ஒரு ஏழு மணிக்குள்ளே போய் மகாலட்சுமி தாயாருக்கு, அதாவது சிவன் கோயிலில் உள்ள மகாலட்சுமி தாயாருக்கு ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரணும். வழிபாடு செஞ்சுட்டு வரப்போ இவங்களுக்கு இந்த மாதங்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.